நாங்கள் இந்த மீட்டிங் வச்ச காரணம் வந்து ஒரு முடிவு அதில் ஆறு ஏழு நபர்களுக்கு உயிர் கொடுக்கும் ஒருத்த கிட்டேருந்து ரெண்டு கிட்னி ஒரு லிவர் ரெ ரெண்டு லங்கில் ஒவ்வொரு லங்கு கூட கொடுக்கலாம் ஹார்ட் கொடுக்கலாம் ஆறு பேருக்கு உயிர் கொடுக்கலாம் இப்போ நிறைய அதர் ஆர்கன்ஸும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க ஒன்றுக்கு பை வந்து சரியில்லைன்னா அதையும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க ஸோ எவ்வளவோ உடுப்பு ஸ்கின் பூவாக எடுத்துக்கிறாங்க எலும்பு எடுக்கிறாங்க சில இடத்துல அது அதில் ஆனால் அதிலலாம் வந்து கம்ப்ளீட்டாக உடம்பை போய் போயிடணும் உங்களுக்கு வந்து புதைக்கிறதுக்கோ எரிக்கிறதுக்கோ ஒன்றும் கிடைக்காது அதுக்கப்புறம் கடைசியில் கொஞ்சம் ஆஷஸ் தான் கொடுப்பாங்க பட் அது மாதிரி நிறையா பண்ணலாம் இப்போ இந்தியாவில் நமக்கு வந்து என்ன தேவைன்னாக்கா இப்போ அமெரிக்கா இங்கிலாந்து மாதிரி ஒருத்தரை வந்து நான் ரெடியாக இருக்கேன் கொடுக்கறதுக்குன்னு சொன்னால் அதை வந்து பதிவு செய்யணும் அதுக்கு வந்து அவங்க எதில் பதிவு செய்யறாங்கன்னா டிரைவர்ஸ் லைசன்ஸில் ஸோ டிரைவிங் லைசன்ஸ் எல்லோரும் வச்சுருப்பேன் ஏன்னா லைசன்ஸ் இல்லாத நீங்கள் ஓட்ட முடியாது டூ வீலராக இருந்தாலும் சரி ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி ஸோ அந்த லைசன்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் ஐ வில் பி அன் ஆர்கன் டோனர் அப்படின்னு அவன் கொடுத்துருந்தான்னா அப்போ வந்து அங்கே சட்டம் படி அவன்கிட்டேருந்து உடுப்புகள் யாரையும் கேட்காத எடுக்கலாம் இங்கே நாம் அதில் எழுதிருந்தாலும் கேட்க முடியாது நம்ம ரெக்வெஸ்ட் பண்ணலாம் இந்த மாதிரி எழுதி அவர் கொடுப்பேடான்னு அவங்க கொடுக்க முயற்சி ஓகேனாக்கா தான் எடுக்க முடியும் இல்லாட்டி எடுக்க முடியாது ஸோ இது வந்து சட்ட மாதிரி எதாவது கொடுத்தாக்கா தானங்கள் ஜாஸ்தியாக கிட்னி ட்ரான்ஸ்பிளான்டேஷன் தான் எல்லா ஹாஸ்பிட்டலையும் நிறையா நடக்கும் எங்கள் ஹாஸ்பிட்டலில் சில்ட்ரன்ஸ் கிட்னி ட்ரான்ஸ்பிளான்டேஷனும் பண்ணியிருக்கோம் அண்டு இப்போ லாஸ்ட்டாக ஒரு லாஸ்ட் வீக் கூட ஒரு பன்னெண்டு வயது சக்தி அவங்க உடம்புலேருந்து எடுத்துட்டு அந்த பி குரூப்பு கிட்னியும் எடுத்து வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லான ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இந்த இந்த ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்க ஸோ யூ மந்த்ஸ் மட்டும் மருந்துகள் கொடுத்துட்டு அந்த மருந்துகளை டோட்டலாக நிறுத்திட்டோம் அப்படிங்கன்னா யார் அண்ணன் யார் தம்பின்னு தெரியாது அதே மாதிரி முகச்சாயல் எல்லாமே ஒன்றா இருக்கும் அதில் ஒன் ஆஃப் தி பூண்ட்ஸுக்கு கிட்னி ஃபெயிலியர் வந்துடுச்சு ஒரு so, <laughs> சர்ஜன் பண்ணார் அது வந்து ஐடென்டி கட் தான் பண்ணுறாரு ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க